Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் மலேசியா தேசத்தில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் உட்காந்துட்டு பேசி கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், நான் காஜாங் என்று சொல்லப்படுகிற மெட்ரோ ஸ்டேஷனில் நான் இருக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த நாளில் கர்த்தருடைய சமத்தில் அழகாய் ஒன்றையும் ஆண்டவர் படைத்து வைத்திருக்கிறார். நல்ல ஒரு க்ளீன்னஸ் நிறைந்த ஒரு ஸ்டேஷன். இங்கே இருக்கிற ஸ்டேஷனெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா 32ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாய் இருக்கிறீர். அவனவனுக்கு அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாகவும் அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி. பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, யோசனையில் பெரியவரும் செயலில் வல்லவருமாய் இருக்கிறீர் என்று வாசிக்கிறோம். அவன் அவனுடைய வழிகளுக்கு தக்கதாகவும் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேலே மனுபுத்திரருடைய எல்லா வழிகளின் மேலே நோக்கமாக இருக்கிறீர் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறார். நம்ம எந்த வழியில் நடக்கிறோம், நம்ம என்ன கிரியை செய்கிறோம், எதை எதை செய்கிறோம், அதை வச்சு தாங்க கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களை கூட நமக்கு சிநேகிதராய் மாற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வழி சரியானதாக இருக்கட்டும். ஆண்டவருடைய வழியில் நடப்போம். கர்த்தருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறது. நல்ல வழியில் நடக்க நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி கர்த்தர் பெரியவரும் யோசனையில் பெரியவரும் செயலில் வல்லவருமாய் இருக்கிறார். அவர் யோசனை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய செயல்களை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. அவர் பெரியவர். அவர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்கிறது, அவர் பெரியவர் என்று ஒரு பெயர். அவர் பெரிய தேவன். பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா ஆண்டவருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நீர் பெரியவரும் செயலில வல்லவருமாய் இருக்கிறீர். நீர் எங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும். எங்களுடைய வழிகளுக்கு தக்கபடி, எங்களுடைய செயல்களுக்கு தக்கபடி எங்களை நீர் ஆண்டவரை நடத்துகிறீர். ஆண்டவரே, எங்களை நடத்தும் கண்கள் எங்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. ரந்தாலபா தியாந்தலபா. தேங்க்யூலா. உன் வழி கர்த்தருக்கு தெரியும், உன் பாதைகள் கர்த்தருக்கு தெரியும். ஜாக்கிரதையா இரு என் மகனே, என் மகளே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் விரும்புகிறார். அவருடைய கண்கள் உன்மேல் நோக்கமா இருக்கிறது. அவர் பெரியவர், செயலில் வல்லவர். உன் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். வல்லமையான செயல்களை கர்த்தர் செய்து முடிப்பார். ரகாலமா சியாந்தரா. தேங்க்யூலா. அப்படியே நீங்க ஆசீர்வதிங்க, உங்களுடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், கர்த்தர் நடத்தும், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.